அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். உங்கள் எல்லாருக்குமே அடிக்கடி டென்ஷன், தலைவலி, எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபோக்கஸ் பண்ண இயலாத நிலைமை, படிப்புலையா இருக்கட்டும் வேலையிலையா இருக்கட்டும், எதுலேயுமே தெளிவான ஒரு முடிவு எடுக்க இயலாத ஒரு தன்மை, இது மாதிரி மனம் சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதா? அப்படி பிரச்சனை இருக்குமா இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் கட்டாயமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. நாம அடிக்கடி ஃபோனை யூஸ் பண்ணுறோம், வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுறோம், நிறைய பேர்கிட்ட நம்ம வீடியோ கால் கதைக்கிறோம், நம்ம யூடியூப்ல நிறைய வீடியோஸை பார்க்குறோம். இது மாதிரி நாம எங்களுடைய பிரெயினுக்கு எங்களை அறியாமலேயே அதிகளவான இன்ஃபர்மேஷன்ஸை நாம ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் எங்களுடைய மூளைக்கு அதிகளவான தகவல்கள் போய் சேர்றதன் காரணமாக நம்மளுக்கு மனச்சோர்வு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க என்னென்ன பண்ணுறாங்கங்கிற ஆக்டிவிட்டீஸை நாம் அடிக்கடி பார்க்கறதுனால, அவனுடைய ஸ்டேட்டஸை பார்க்கறதுனால நம்மளுக்கு நம்ம மேலேயே சில சந்தர்ப்பத்தில் வெறுப்புகள் ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு டென்ஷன் ஏற்படுது. அதிகளவாக இந்த ஸ்க்ரீனை பார்க்கறது மூலமாக, ஸ்க்ரீன்லேருந்து வெளியாகக்கூடிய அந்த ப்ளூ லைட் மூலமாக நம்மளுக்கு தலைவலி ஏற்படுது. இந்த மாதிரியான பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு இதை நம்ம பாவிக்காம ஓரமாகணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளால் அதை விட்டு வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். என்ன காரணம்னா, இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுமே இந்த டெக்னாலஜிக்கல் டிவைசஸ்ல சம்மந்தப்பட்டதாகத்தான் இருக்குது. அதனால நீங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த டிவைசஸை குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவையோ இல்லை நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ கொஞ்சம் பிரேக்கை எடுத்து உங்களை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கி கொண்டு உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸில், ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக செக் பண்ணி கொள்வது, அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் இயற்கையான ஏதாவது சூழல்களை பார்த்து ரசிக்கிறது, மீன் தொட்டியை பார்த்து மீன்களை ரசிக்கிறது, இல்லைன்னா மரங்கள் காடுகள் நிறைஞ்ச இடங்களுக்கு போகிறது வாரது, இது மாதிரி மனதை அமைதிப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுங்க. இல்லைன்னா லைட்டாக கொஞ்சம் நேரம் தூங்கி எழும்புங்க. இது மாதிரி விடயங்களை நீங்கள் பண்ணுறது மூலமாக திருப்பி உங்களுடைய எனர்ஜியை உங்களுக்கு பூஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். டென்ஷன், தலைவலி போன்ற விஷயங்களிலிருந்தும் கொஞ்சம் விலகி வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி பயன்மிக்க பல வீடியோஸை நானும் ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதனால் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.